போன வீடியோவில் நம்ம முன்பாகம் பின்பாகமும் பார்த்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டாட் மார்க் எப்படி பண்ணுறதுங்கிறத தான் இதில் பார்க்குறோம். ஃபஸ்ட்டு மார்பு சுற்றளவு எடுத்துட்டோம், அடுத்தது இடுப்பு சுற்றளவு எடுத்துட்டோம். ஆல்ரெடி எடுத்ததே உங்கள்கிட்ட இருக்கும். அந்த மாதிரி எடுத்த அளவு பாருங்கள், நான் உங்களுக்காக ஒரு டைம் எடுத்து காட்டினேன். மார்பு சுற்றோட அளவு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த 39 அளவு வருது. அதே மாதிரி இடுப்பு சுற்றோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 33 இன்ச்சு வருது. இப்போ 39ல் 33 மைனஸ் பண்ணிடணும். அதாவது எவ்வளோ உங்களுக்கு அளவு வருதோ அந்த அளவை ரெண்டும் மைனஸ் பண்ணிவிட்டு வரக்கூடிய அளவு தான் உங்களுக்கு டாட் மார்க் பண்ணுற அளவு. இப்போ வந்து 6 இன்ச்சு வந்திருக்கு. 6 இன்ச்சில் பின்னாடி டாட் நம்ம பிடிப்போம் இல்லையா, பின் பாகத்தில் 2 டாட் பிடிப்போம் இல்லையா, அது வந்து 1 இன்ச்சு டாட்டோட அளவு 1 இன்ச்சு, உயரம் வந்து 3.5 இன்ச்சுக்கு ஒரு டாட்டு. அதாவது இந்த பக்கம் 1 இன்ச்சு, ரைட் சைடு 1 இன்ச்சு, left side 1 inch, 2 inch போயிடும். அப்போ 6 இன்ச்சில் 2 இன்ச்சு மைனஸ் பண்ணிட்டிங்கன்னா மீதி வர அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 இன்ச்சு இருக்கும். அந்த 4 இன்ச்சு தான் நமக்கு முன்னாடி பாகத்தில் டாட் வரையணும். இதில் 2 டாட் வந்து 2 இன்ச்சு வந்து பின்னாடி டாட்டுக்கு நம்ம எடுத்துட்டோம். மீதி இருக்கிற 4 இன்ச்சு தான் நம்ம முன்னாடி பாகத்தில் டாட் பிடிக்கணும். இந்த மாதிரி பின்னாடி பாகம் வரைஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற 4 இன்ச்சு முன்னாடி பாகத்துக்கு எப்படி பிடிக்கணும்னு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 இன்ச்சு தான் இருக்கும். 4 இன்ச்சு முன்னாடி பாகத்தில் காமனாக வந்து 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. அதாவது இந்த டாட் இடைவெளி இருக்கு இல்லையா, அதுக்கு 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு. மார்க் பண்ணினதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த 2 இன்ச்சு, 4 இன்ச்சு 2 இன்ச்சு வந்து இந்த ஒரு பாகத்துக்கும் இன்னொரு 2 இன்ச்சு வந்து அடுத்த பாகத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த உயரம் வந்து காமனாக 3 இன்ச்சு, 2.5 to 3 inch வச்சுக்கலாம். நம்ம பாடியோட அளவுக்கு ஏற்ற மாதிரி ஹைட் நம்ம அதிகப்படுத்திக்கிறதும் கம்மிப்படுத்திக்கிறதும் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அகலத்தை மட்டும்தான் நம்ம டாட் பிரிக்க முடியும், உயரத்தை நம்மளால் பிரிச்சுக்க முடியாது. அதனால் நம்ம உயரத்தை நம்ம தான் காமனாக எடுத்துக்கணும். அகலத்தை மட்டும் நம்ம வந்து இந்த பாடி மெஷர்மெண்ட்லேருந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. உயரம் வந்து 3 இன்ச் எடுத்துக்கிட்டேன், அகலம் வந்து 2 இன்ச் எடுத்திருக்கேன். அப்போ right side 2 inch, left side 2 inch பார்க்கும்போது உங்களுக்கு 4 இன்ச்சு இதில் மைனஸ் ஆகிடும். பின்னாடி சைடுக்கு 2 இன்ச்சு போயிடுச்சுன்னா 6 இன்ச்சு உங்களுக்கு மைனஸ் ஆகிடும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 1.5 இன்ச்சு ஒரு ஒரு டாட்டுக்கு இடைவெளி 1.5 இன்ச்சு வரணும். இந்த மாதிரி ஒவ்வொரு டாட்டுக்கும் 1.5 இன்ச்சு இடைவெளி வச்சுக்கலாம். இல்லை 2 இன்ச்சு வேணும் இடைவெளினாலும் 2 இன்ச்சு வச்சுக்கலாம். அதனால எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு வராது. இந்த அகலம் வந்து கண்டிப்பாக உங்களோட டாட் மார்க் பண்ணினதில் என்ன அளவு இருக்கோ அந்த அளவு தான் உங்களுக்கு மீதி பிரித்து வரக்கூடிய அளவு தான் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுக்கு மேலே நீங்கள் சைடில் 1.5 இன்ச்சு வச்சு தையல் அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்துடும். பட்டி மார்க் பண்ணுறதையும் ஸ்லீவ் மார்க் பண்ணுறதையும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you friends.